பிம்பிள்ஸ் முகத்தில் வர்றது, முடி கொட்டுறது, ஒபிசிட்டி அதிகமாகுது, ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகமாயிடுறது, அவங்களால இடுப்புக்கு கீழே பெருசு, தொடையெல்லாம் ரொம்ப பெருசாக அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் போய் ஜிம்முக்கு போய் இதெல்லாம் பண்ணுறதுனால அதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது உடம்பு. எல்லார் வீட்லேயுமே வந்து இப்போ நட்ஸ் எல்லா குழந்தைங்களையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, இது ஒரு பெரிய விஷயங்க. ஒரு 5 மாத குழந்தையிலேருந்து 50 வயசானவங்க வரைக்குமே இதை சாப்பிடலாம். ஏன்னா சுகருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. 50 வயசுன்னு கூட அது காலத்து கடந்துமே சாப்பிடலாம். இப்போ நீ ரொம்ப குண்டாயிட்ட அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் அந்த இடத்துல பர்கர் வாங்கி அந்த டைம்ல சாப்பிட்றது, பீஸா வாங்கி சாப்பிட்றது, இதுதான் அதுதான் இல்லை. அந்த டைம்ல அவங்களுக்கு அது கிடைக்கிறது சாப்பிட்றாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகமாயிடுது. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு போனால் 5 வருஷம் ஆகும். இந்த அத்திப்பழம் இருக்கு இல்லைங்களா, அத்தி வந்து ட்ரைடே இருக்கு. ட்ரைடு அத்தி இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது. அது சம அளவு டேட்ஸ், பேரிச்சம்பழம் சம அளவு எடுத்துட்டு அதை கை வைக்காம ஒரு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு பாதாம் பிஸ்தாவை வந்து நுணுக்கி போட்டு பால் மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே ஒரு 2 பால் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சாவே போதுங்க. ஸோ டெய்லி நைட் ஒரு பூவம்பழம், என்னால் எல்லா பழமும் வாங்கி கொடுக்க, டெய்லி ஒரு பூவம்பழம் கொடுங்க. ஏன்னா என் குழந்தை பூவம்பழமே சாப்பிடாது அப்படின்னாங்கன்னா ஒரு டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஒரு 5 காஞ்ச திராட்சை ஊற வச்சு காலையில் கொடுங்க. நம்ம சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு ஒரு வந்து அரைஜான் வயிற்றுக்கு தான். இதையே நம்ம இப்படி பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால இதை வந்து பொது முறையாக அட்வைஸ் பண்ண முடியாதுங்கம்மா. தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க தன்னோட மன இதில் வந்து திருந்திக்கிட்டாதான் உண்டு. நம்ம இப்படி சாப்பிட்டா அப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு. சத்தான உணவுகளும் நிறையா இருக்குது இந்த ஊரில். நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு வந்து வேலை பளு காரணத்தால் தாங்க நிறைய பேர் இதில் சமைக்காம இருக்காங்க. இது வந்து சோம்பேறித்தனம் கூட சொல்ல முடியாது.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பல்துறை வல்லுநர் தாமரை செல்வி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேரண்டிங் டிப்ஸ் பத்தி கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கு இப்போலாம் வந்து ஸ்கூல் போறதுனால பிள்ளைங்களாம் அவசர அவசரம்னு ஏதோ சாப்பிடணுன்றதுக்காக காலைல டிஃபன், மதியம் சாப்பாடு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சீக்கிரம் அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுத்துட்றாங்க மேம். ஆனா அதனால ஒரு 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 மாதிரி ஒரு எனர்ஜி, அது ஒரு சத்தான உணவுகளா அப்படின்னா நமக்கு தெரில மேம். ஒரு சின்ன பிள்ளைங்க இல்லை டீனேஜ்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல சத்தான பொருட்கள் இல்லை ஸ்கூல் போறப்ப என்னென்ன சாப்பிடலாம், அவங்களுக்கு என்னென்ன அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் கேட்டது. இப்போது கோடை அந்த வெயில் காலம் அப்படின்னும் போது நம்ம கீரை நிறைய சேர்த்துக்கலாங்க குழந்தைங்களுக்கு. பசலைக்கீரை, பாசிப்பருப்பு போட்டுட்டு, இல்லைன்னா பாலக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரை உணவுகளை மதியானம் கொஞ்சம் கொடுக்கறது நல்லது. காய்கறிகள், காயின் முடிகிற எல்லா காய்கறியுமே கொடுக்கலாம். நான் முதலே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். ஈவினிங் வரும்போது நம்ம வீட்டில் சில விஷயங்கள் எல்லார் வீட்லேயுமே வந்து இப்போ நட்ஸ் எல்லா குழந்தைங்களையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா, இது ஒரு பெரிய விஷயங்க. ஒரு 5 மாத குழந்தையிலேருந்து 50 வயசானவங்க வரைக்குமே இதை சாப்பிடலாம். ஏன்னா சுகருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. 50 வயசுன்னு கூட அது காலத்து கடந்துமே சாப்பிடலாம். இந்த அத்திப்பழம் இருக்கு இல்லைங்களா, அத்தி வந்து ட்ரைடே இருக்குது. ட்ரைடு அத்தி இப்போ நிறைய இடத்துல கிடைக்குது. அது சம அளவு டேட்ஸ், பேரிச்சம்பழம் சம அளவு எடுத்துட்டு அதை கை வைக்காம ஒரு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு பாதாம் பிஸ்தாவை வந்து நுணுக்கி போட்டு பால் மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே ஒரு 2 பால் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சாவே போதுங்க. இப்போ பூஸ்ட், ஹார்லிக்ஸு நிறைய இப்போ ஏபிசி மால்ட் அப்படிலாம் வந்திருக்கு. நேச்சுரலாக போனோம்னா இந்த 2 பால் சாப்பிட்டாவே அத்தி வந்து பிளட்டை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணும். டேட்ஸு ரொம்ப சுறுசுறுப்பாக கொடுக்கும், ரத்தத்தை விருத்தியாக்கும். Cashew nut and sorry almond and பிஸ்தா வந்து நம்மளோட மூளை வளர்ச்சிக்காகும். ஸோ இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல நம்ம குழந்தைங்களை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்ல விஷயங்க. முதல்ல குறைஞ்சபட்சம் தண்ணி குடிக்கணும் குழந்தைங்களுக்கு. சாப்பிட்டோன்னு அந்த அரை டம்ளர் குடிக்குது பார்த்தீங்களா, அதோட அதுக்கப்புறம் எந்த குழந்தையுமே தண்ணி குடிக்கிறது கிடையாது. அதனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வருது. ஸோ டெய்லி நைட் ஒரு பூவம்பழம், என்னால் எல்லா பழமும் வாங்கி கொடுக்க, டெய்லி ஒரு பூவம்பழம் கொடுங்க. என் குழந்தை பூவம்பழமே சாப்பிடாது அப்படின்னாங்கன்னா ஒரு டம்ளர்ல ஒரு அரை டம்ளர் தண்ணியில ஒரு 5 காஞ்ச திராட்சை ஊற வச்சு காலையில கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக கான்ஸ்டிபேஷன் சரியாகும். முதல்ல மலம் குடலை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்னாவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரெயின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ரிலீஃப் ஆயிடலாம் நம்ம. ஏன்னா மலம் மோஷன் கான்ஸ்டிபேஷன் இருந்தால் மட்டும்தாங்க எல்லா ப்ராப்ளமுக்குமே குழந்தைங்களுக்கு. காலையில எந்திரிச்சு பாத்ரூம்ல போய் உட்காருந்தீங்கன்னா 7 மணிக்கு எந்திரிக்குங்க, 7:30 மணிக்கு ஸ்கூல் போவாங்க. அந்த ஆஃப் அன் ஹவர்ல என்ன நடக்கும் பார்த்துக்கோங்க. மோஷன் போகணும், குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணும், யூனிஃபார்ம் போடணும், மேக்கப் பண்ணணும், பேக்ஸ்ல அந்த டைம் டேபிள் பிரகாரம் எடுத்து வைக்கணும். அப்பதான் எடுத்து வைப்பாங்க. ஏன்னா வரதே நைட்டு 7-8 மணி டியூஷன் போயிட்டு. அப்படின்னும் போது நம்ம பேரண்ட் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம் இது மூணையும் ஊற வச்சுட்டு காலையில மில்க் ஷேக் மாதிரி அடிச்சு குழந்தைங்களுக்கு எந்திரிச்சோனே கொடுக்கலாம். இந்த பால் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்ல விஷயம். இல்லை எனக்கு வந்து இன்னும் நிறைய அயன், குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் அயன் வேணும் இல்லைங்களா, கொஞ்சம் முருங்கைக்கீரையை எடுத்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா ஒரு 3 கைப்பிடி முருங்கைக்கீரையை போட்டு மொறு மொறுன்னு வறுத்துட்டு அது ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. ரசத்துலயோ சாம்பார்லயோ எதுல வேணாலும் ஆட் பண்ணிக்கிட்டே வரலாம். கொள்ளு ஒரு நாள் கலக்கலாம். ஏன்னா இம்யூன் சிஸ்டம்த்துக்கு நிறைய இப்போ பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் நிறைய சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளோட உடம்புக்கு உண்மையா சொல்ல போனோம்னா கார்போஹைட்ரேட் வேணும். நம்ம அரிசி குழம்பு, ரசம், மோர் குழம்பு, வத்த குழம்புலாம் சாப்பிட்டு பழகிட்டு திடீர்னு தானியங்கள் போகும்போது இன்டைஜஷன் வர சான்சஸ் உண்டு. அதனால குழந்தைங்களுக்கு அந்த பாரம்பரியமா எடுத்துட்டு போகாதீங்க. இயல்பான ஒரு சாப்பாடு வகைகளை எடுத்துட்டு போங்க, அது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த 92 இந்த காலேஜில் ஒர்க் போகிறவங்க வந்து சாப்பிட்றதே இல்லை, அவங்கள பார்க்குறதில்ல மேம். வெளியே வந்துடுறாங்க, வெளியே படிக்க வந்துடுறாங்க. அவங்களாம் டீ தான் மேம் அதிகமாக குடிக்கிறாங்க, சாப்பிட்றதில்ல. அவங்களுக்குலாம் என்ன மேம் சொல்லுவீங்க?
கண்டிப்பாங்கம்மா, அது வந்து உண்மையா என்ன டைம் பத்தாத ஒரு விஷயம் தான். அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா தண்ணி நிறைய குடிச்சுக்கணும். இப்போ வந்து என்ன பண்ண, ஒருத்தவங்க கம்பேர் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியுது அவங்களோட உடல் ரீதியோ மன ரீதியோ. இப்போ நீ ரொம்ப குண்டாயிட்ட அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட் அந்த இடத்துல பர்கர் வாங்கி அந்த டைம்ல சாப்பிட்றது, பீஸா வாங்கி சாப்பிட்றது, இதுதான் அதுதான் இல்லை. அந்த டைம்ல அவங்களுக்கு அது கிடைக்கிறது சாப்பிட்றாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டி, கொலஸ்ட்ரால் அதிகமாகுது, ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகமாயிடுது. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுன்னு போனால் 5 வருஷம் ஆகும். நம்ம 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் பார்க்காம சாப்பிட்றோம். சில விஷயங்கள் இன்னைக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல முளைக்கட்டின தானியங்கள்ல நிறைய விற்கிதுங்கம்மா, நிறைய இருக்கு. ஒரு 32 ரூபா 40 ரூபா தான். அதை ஒன்று எடுத்து வேக வச்சு எடுத்துட்டு போங்க ஸ்நாக்ஸுக்கு. நம்ம தான் நம்ம உடலை பார்த்துக்கணும். நம்ம வந்து நாளைக்கு முடிஞ்சிருச்சு, எனக்கு வந்து கிட்னியில் ஸ்டோன் இருக்கு, கல் பிளடர் ஸ்டோன் இருக்கு, ட்ரைகிளைசர்ஸ் இருக்குன்னு வருத்தப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கலாம். இந்த அத்திப்பழம், இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரோல் சாப்பிடலாம். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி சாப்பிடலாம். டெய்லி பசலைக்கீரை பாலக்கீரை சாப்பிட்டுக்கலாம். முள்ளங்கி நிறைய எடுத்துக்கணும், முட்டைக்கோஸ் நிறைய எடுத்துக்கணும், சாலட் நிறைய எடுத்துக்கலாம். இதெல்லாம் குறைஞ்ச விலையில நம்ம உடம்ப பாதுகாத்துக்கிறதுக்கு தான். அது பெரிய லெவலில் நம்ம வந்து இந்த ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ணி அதில் இருக்கிற நியூட்ரிஷன் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுலாம் நம்ம உடம்ப பார்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. டெய்லி காலையில் இட்லி, நம்ம எப்படி பாரம்பரியமாக வந்தோமோ இட்லி, மதியானம் சாப்பாடு குழம்பு ரசம், ஈவினிங் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ். ஈவினிங் மோஸ்ட்லி நம்ம அந்த காலத்தில் சுண்டல் தான் சாப்பிடுவாங்க. சுண்டல் இல்லைன்னா உங்களுக்கு வேணாம்னா வேற விஷயம் போட்டு உருளைக்கிழங்கு இப்போ நம்ம வீட்டிலேயே சிப்ஸ் பண்ணி கொடுக்கலாம், வெளியில தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தூக்கமின்மை நிறைய குழந்தைங்களுக்கு வரதுக்கு வாழைப்பழம் சாப்பிடணும். முக்கியமாக கான்ஸ்டிபேஷனுங்க, மலம் வந்து இறுகத்தன்மை இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு எல்லாமே பாதிக்கும். அது பெரிய பொண்ணுங்களா காலேஜ் படிக்கிறவங்களா கூட ஆகட்டும். அதனாலதான் பிம்பிள்ஸ் முகத்துல வர்றது, முடி கொட்டுறது, ஒபிசிட்டி அதிகமாகுது, ட்ரைக்ளைசர்ஸ் அதிகமாயிடுறது. அவங்களால இடுப்புக்கு கீழே பெருசு, தொடையெல்லாம் ரொம்ப பெருசா அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் போய் ஜிம்முக்கு போய் இதெல்லாம் பண்றதுனால அதுக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது உடம்ப.
Health டிப்ஸை தாண்டி இந்த டீனேஜர்ஸ்க்கும் சின்ன பிள்ளைங்களுக்கும் நீங்கள் பர்சனல் அட்வைஸ் ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் என்ன மேம் கொடுப்பீங்க?
சின்ன குழந்தைங்களுக்கு பேரண்ட்டு தான்ப்பா பார்த்துக்கணும், அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம தான் பார்த்து கொடுக்கணும்.
டீனேஜர்ஸ்
இதே டீனேஜர்ஸ்க்கு வந்து நம்ம என்ன சொல்ல போறோம்னா, இப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து 5 நிமிஷம் எனக்கு இது பிடிச்சிருக்கு, இருக்கிற வரைக்கும் இருக்கிறேன் அப்படின்னாங்க. ஒரு போன மாசமெல்லாம் ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, பயங்கர ஃபேட்டாக இருந்தாங்க. அப்போ கேட்டாங்க, நான் கேட்டேன், ஏமா இப்படி உடம்பு பார்த்துக்க? இல்லை ஆண்டி, எனக்கு வந்து 5 நிமிஷம் எனக்கு சாப்பிட்டுட்டு நான் வேலைக்கு போகணும், நான் சாப்பாடு குழம்பு ரசம்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு என்னன்னு. நம்ம சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு ஒரு வந்து அரஜான் வயிற்றுக்கு தான். இதையே நம்ம இப்படி பண்ணோம்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால இதை வந்து பொதுமறையா அட்வைஸ் பண்ண முடியாதுங்கம்மா. தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க தன்னோட மன இதில் வந்து திருந்திக்கிட்டாதான் உண்டு. நம்ம இப்படி சாப்பிட்டா அப்படி நல்லா இருக்கலாம் அப்படின்னு. சத்தான உணவுகளும் நிறைய இருக்கு இந்த ஊர்ல நம்மளுக்கு. இப்போ சிட்டி லைஃப்ல பாத்தீங்கன்னா வில்லேஜ்ல கூட கிடைக்காத கீரைகள் சிட்டில கிடைக்குது. ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்பெல்லாம் சின்ன வெங்காயம் கூட உரிச்சு கொடுக்குறாங்க கடையில, இல்லையா? எல்லாமே ரெடிமேடா இருக்கு. ஜஸ்ட் நீ கழுவி சமைச்சு ஒரு 5 நிமிஷம் பண்ண போறோம். அந்த ஒரு விஷயம் நிறைய பேத்துக்கு வந்து வேலை பளு காரணத்தால் தாங்க நிறைய பேர் இதுல சமைக்காம இருக்காங்க. இது வந்து சோம்பேறித்தனம் கூட சொல்ல முடியாது.
நிறைய Health டிப்ஸ் சொன்னீங்க மேம். அது குழந்தைங்களுக்கும் சரி எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது மேம். இது மாதிரி இன்னொரு பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மேம். ரொம்ப thanks ma'am.
நன்றி, வணக்கம்.